வணங்குகிறேன் மகாலட்சுமி ஸ்ரீ பீடத்தில் உறைபவளே, சங்கு சக்கரகதை கரங்களில் தாங்கும் மகாலட்சுமியே வணங்குகிறேன். வணங்குகிறேன் கருடவாகினியே, கோலாசுரனை வதைத்த.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு சத்து மாவு தான் கஞ்சி அரைக்க போகிறேன். அது எப்படின்னு பார்ப்போம். 16 ஜாமான் இருக்குது. இங்கே கருப்பு கவுன் அரிசி 1/2 கிலோ, சிகப்பு அரிசி 1/2 கிலோ, கருப்பு உளுந்து 1/2 கிலோ, பாசிப்பயிறு 1/2 கிலோ, இட்லி புழுங்கல் அரிசி 1/2 கிலோ, வெள்ளை கொண்டக்கடலை 1/2 கிலோ, சம்பா கோதம்பை 1/2 கிலோ, பஞ்சாப் கோதம்பை 1/2 கிலோ, 1/2 கிலோ கம்பு, 1/2 கிலோ வெள்ளைச்சோளம், 1/2 கிலோ பொட்டுக்கடலை, 1/2 கிலோ கேப்பை. இது 200 போதும். சோயா 200, முந்திரி பாதாம் 100, முந்திரி 100, ஏலக்காய் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, 50 ரூபாய்க்கு வாங்கினா போதும். இது மூணையும் தனியாக வறுத்து மிஷினில் ஒருக்கா அரைக்க மாட்டாங்க, ஒட்டிக்கோம்னா அதை மிக்சியில் தான் நம்ம நைஸாக அரைச்சிட்டு போட்டுக்கணும். தனியாக வறுத்து ஒரு பையில் வச்சுக்கோங்க. மிஷினில் கேட்டு பாருங்கள், அரைச்சா கொடுத்துருங்க. இல்லைன்னா இதெல்லாம் அரைச்சிட்டு இதை சலிச்சிட்டு அப்புறம் இதை அரைச்சி சலிச்சிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பி அதை ஒரு வலுவலுன்னு அரைச்சா எண்ணெய் வந்துடும் அதிலெல்லாம் முந்திரி பாதாமில். அதனால் ஓரளவு தான் அரைக்க முடியும். ஒட்டிக்கம்ட்டு அரைக்க மாட்டாங்க மிஷினில். இது மூணையும் ஏலக்காய் பாதாம் முந்திரியை தனியாக வறுத்து ஒரு பையில் கொண்டு வாங்க. ஒவ்வொரு மிஷினில் அரைப்பாங்க, இப்போ அரைக்க மாட்டேங்கிறா, முன்னாடி அரைச்சாங்க. நான் இதெல்லாத்தையும் வறுத்துட்டு காமிக்கிறேன். இந்த சோளம் மட்டும் பொறி மாதிரி வரும், மற்றதெல்லாம் நல்லா சூடு வர சூடு வர வெதுப்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா சூடு வரவும் கொட்டலாம். சூடு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நிறைய அரைச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ முக்கால்வாசி மாவை கொஞ்சமாக ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்து வச்சா 6 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரே 6 மாதத்துக்கு வரும். இது தண்ணியில் பால்லையும் தண்ணியில் கரைச்சிட்டு கிண்டிட்டு கொதிக்கவும் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிக்கலாம். தண்ணியிலையும் குடிக்கலாம், மோரும் ஊற்றிக்கலாம். இங்கே கஞ்சி மாதிரி காய்ச்சிட்டு பால் வேணால் பால் ஊற்றிக்கலாம். இந்த ஒல்லியாகணும்னு நினச்சிங்கன்னா மோர் ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் சூடாயிருச்சு, அதுவும் சூடாயிருச்சு. நான் ரெண்டும் போட்டிருக்கேன், அப்போ தான் சீக்கிரமாக வறுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டோம். நம்ம தொட்டு பார்த்தா தெரியும், இது தொட முடியாமல் சுடணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிறேன்.
இது சூடாயிடுச்சு. பொட்டுக்கடலை போதும். இல்லை அதே மாதிரி நான் எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் அரைச்சிக்கிட்டு வந்துட்டு சலிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த இது அரிசியெல்லாம் போட்டுக்குவோம். புழுங்கரிசி, இது சிகப்பரிசி. நல்லா எல்லாம் சூடு வர அப்படியே பொறி மாதிரி பொரியும். இந்த போல் எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு வரேன். பாருங்கள், எல்லாம் வறுத்துட்டேன். வறுத்து ஆற வச்சுருக்கேன். இந்த இது தனித்தனியாக வச்சுருக்கேன். முந்திரி, பாதாம், ஏலக்காய் மூணையும் தனியாக பையில் கொண்டு வாங்க. அரைச்சா ஒன்றா போடுங்க, இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் சலிச்சிட்டு, சலிக்க முடியாது, அது அப்படியே எண்ணெய் வரும். கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்க வேண்டியதுதான். இதை சலிச்சிட்டு இதை ஆற வச்சுருக்கேன். சுடுது, கொஞ்சம் லேஸ் சூடு இருக்கையில் கொண்டு போனால் தான் கொஞ்சம் வலுவலுன்னு அரைக்கும். மிஷினில் கொஞ்சம் அரிசி கேட்டிருக்காரு. நீங்கள் போகையில கொஞ்சம் பச்சரிசி எடுத்துகிட்டு போயிருங்க, 1/2 கிலோ. இதை அரைச்சிட்டு எல்லாம் போட்டதுனால அதை போட்டு அரைச்சிட்டு அந்த அரிசியும் போட்டு அரைச்சி தருவார். வேணா வாங்கிட்டு வரலாம், இல்லைன்னா மிஷினில் கொடுத்துட்டு வந்துடலாம். நான் அரைச்சிக்கிட்டு வந்துட்டு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வெதுப்பி அரைச்சோம்ல சத்து மாவு, அதில் 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 2 பேருக்கு அளவாக 3 ஸ்பூனு. ஒரு 1/2 டம்ளர் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இதை கையால் கரைச்சிக்குவோம், நல்லா கட்டி இல்லாமல் வரும். காய்ச்சிட்டு பால் ஆறிடுச்சு. 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு காய்ச்சிக்குவோம். அந்த கரண்டியெல்லாம் கலக்கிக்கணும், இல்லைன்னா கட்டியாக வேணும். நல்லா கரைச்சிட்டேன். இதை காய்ச்சிக்கிட்டு வரேன். கரண்டியை போட்டு காய்ச்சிக்குவோம். காய்ச்சிக்கிட்டு வரேன். பால் தனியாக காய்ச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கூழ் மாவு பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குவோம். பால் இந்த பக்கம் காய்ச்சி வச்சுருக்கேன் ஒரு 1/2 டம்ளரு. 2 பேருக்கு தான் 1.5 டம்ளர் தண்ணியில் 3 ஸ்பூன் போட்டேன். 2.5 கூட போட்டுக்கோங்க, கொஞ்சம் திக்காக இருக்கும். 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்குவோம். நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் போட்டேன். கூட வேணால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துடட்டும். ஏற்கனவே வறுத்தாச்சு, இருந்தாலும் சிம்மில் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிடட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இறக்கிட்டு இந்த பாலை ஊற்றிக்கலாம். பாலை தனியாக அதை காய்ச்சி ஆற வச்சுருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாலை இதோட சேர்த்துக்கிறேன். பால் ஊற்றிட்டேன்.
போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு சத்து மாவு கஞ்சி. கூழ் பால்னு சொல்லுவாங்க. ஆரோட்டி குடிக்கலாம். கொஞ்சம் சூடாக குடிக்கக்கூடாது, ஆரோட்டி தான் குடிக்கணும். ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். கூழ் பால் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மாவு சலிக்கலை, சலிச்சா அந்த முந்திரி பாதாம்லாம் இருக்குல்ல, அதை அள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். மாவு நல்லா வாசமாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.